ரொம்பவே டேஸ்டான பொட்டேட்டோ பீஸ் மசாலா எப்படி பண்ணலான்னு இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒன் டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள், ஒன் டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்தளவு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதை இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமாட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொடிஞ்சதுக்கப்புறமாட்டு ரெண்டு துண்டு பட்டை, கூடவே நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் நறுக்கியிருக்கேன். ஸோ அதையும் உள்ளே சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த டைமில் நம்ம சால்ட்டு சேர்த்துக்க போகிறோம். ஸோ சால்ட்டு கூடவே கருவேப்பிலை ரெண்டையும் சேர்த்துட்டு இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லாவே வதக்கிக்கோங்க. இந்த டைமில் நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம். ஸோ இதையுமே அதோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லாவே வதக்கிக்கோங்க. இப்போது ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துருக்கேன். ஸோ அதையும் ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது இதை வந்து மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடலாம். பாருங்கள், வெந்ததுக்கப்புறம் இந்தளவு பேஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம நறுக்கி வச்சுருக்க உருளைக்கிழங்கு உள்ளே சேர்த்துக்கலாம். கூடவே கால் கப் அளவுக்கு கேப்சிகம் இதையும் சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அரை கப் அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். ஸோ அதை நல்லாவே பாயில் பண்ணி குக் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த பச்சை பட்டாணியும் உள்ளே சேர்த்துட்டு நம்ம இப்போ இதையும் ஒரு நல்லா மிக்ஸ் கொடுக்க போகிறோம். இப்போது இந்த காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சு வேக வச்சிடலாம். பாருங்கள், ஓரளவு வெந்துடுச்சு. இந்த இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்க மசாலாயும் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லாவே ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான். ஸோ நம்மளோட பொட்டேட்டோ கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றி நம்மளோட பொட்டேட்டோ பீஸ் மசாலா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சப்பாத்திக்கு, தோசை கூடலாம் சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.